ஏம்மா மருமகளே. சொல்லுங்க அத்தை. அவன் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காம்மா, எடுத்து சிக்கன் குழம்பு வச்சிரு. சரிங்க அத்தை. நல்லா சமைச்சிரு, அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்து போட்டுரு, சரியா? சரிங்க அத்தை, நான் செஞ்சிடுறேன். இன்னைக்கு பாருங்க, நான் செய்யற சமையல் எல்லாரும் ஆடி அசந்து போயிடுவீங்க. பாப்போம் பாப்போம், நல்லா சமை. அன்னைக்கு சமைக்க தெரியும் சொல்லி உப்புமா செஞ்ச மாதிரி ஏதாவது செஞ்சா அவ்வளோதான், பார்த்துக்கோ. இல்லைங்க அத்தை, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். சரி சரி. ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் சமையல் வேலையை முடிக்கலையா நீ? முடிஞ்சதுங்க அத்தை. பரிமாறுமா எல்லாத்துக்கும்? சரிங்க அத்தை. அத்தை எங்க எப்படி இருக்கு?
என்னடி ஒரே புளிப்பா இருக்கு?
புளிப்பா? புளியை கரைச்சி ஊற்றினா புளிப்பா தானே இருக்கும்.
என்னது, சிக்கன்ல புளியா?
என்னது சிக்கன்ல புளி குழம்பா? உன்னை யார் சிக்கன் குழம்புல புளி ஊற்ற சொன்னா?
உன்னை யாரடி புளி ஊத்த சொன்னா? என் மானத்தை இப்படி வாங்கிக்கிட்டு இருக்கியே. உன்னை நான் எவ்வளோ பில்டப் கொடுத்து வச்சிருந்தேன் தெரியுமா? எம்மா, இனி எக்காரணத்தை கொண்டு இவ்வளோ சமையல் கட்டு பக்கமே விட்டுறாதம்மா.
சரிடா.
நாங்கெல்லாம் ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு ஆசைப்படுறதால நீ சமையல் கட்டு பக்கமே போகாத. எம்மா, எங்கம்மா போறியே?
இல்லைடா, நான் போய் ஏதாவது ஒரு நல்ல குழம்பு வச்சு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
நீ பாருங்க, நீங்களே சமைக்க சொல்லி கெஞ்சினாலும் நான் சமைக்க மாட்டேன்.
என்னது, உன்கிட்ட சமைக்க சொல்லி கெஞ்சுவேனா? பார்க்கலாம் பார்க்கலாம்.
ரொம்ப சீன் போடாத, சரியா?
என் வாழ்நாளில் இப்படி ஒரு சிக்கன் குழம்பு நான் சாப்பிட்டதே இல்லை.
தெரியாம புளி ஊற்றிட்டேன், ரொம்ப சீன் போடாத, சரியா?
தெரியாமையா ஊத்துவ? சாப்பிட மட்டும் நல்லா தெரியுது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே செல்லக்குட்டி, இவ்வளோ மாதிரி சமைக்க தெரியாதவங்களை யாரும் சமையல் கட்டில் விட்டு உங்க வாயை கெடுத்துக்காதீங்க. ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம் மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க செல்லக்குட்டி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.